நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். அலகு ஒன்பதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நாட்டுப்புறவியல். இந்த நாட்டுப்புறவியல் சம்மந்தமாக நம்ம நிறைய காணொளிகள் என்ன செஞ்சுருக்கோம், பதிவிட்டிருக்கிறோம். நம்முடைய சேனலில் அது இருக்கும். இப்போ அந்த பிளேலிஸ்ட்டு P G T R B அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு தேவையான அத்தனை பகுதிகளும் நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கிற எல்லா வீடியோஸும் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெறுங்க. இந்த நாட்டுப்புறவியல் இந்த புத்தகம் பெரும்பாலும் இந்த காணொளிகள் பதிவிடக்கூடியதை எல்லாத்தையுமே வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க, இது எந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் மனோன்மணியம் பல்கலைக்கழக பாடத்திட்டம் தான். மனோன்மணியம் எம்எஸ் யூனிவர்சிட்டின்னு சொல்லக்கூடிய அதில் இருக்கக்கூடிய பாடப்பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய புத்தகம் தான் நாட்டுப்புறவியல்ங்கிற புத்தகத்தில் இருக்கிற செய்திகளை தான் நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், நம்மளுடைய சிலபஸுக்கு எது பொருத்தமுடையதாக இருக்கிறதோ அந்த பகுதியாக பார்த்து எடுத்து உங்களுக்காக காணொலிகளாக பதிவிடப்படுகிறது. பெரும்பாலும் இந்த காணொலிகளை பார்க்கும் பொழுது சும்மா ஏதோ விளையாட்டாக பொழுதுபோக்காக பார்க்க வேண்டாம். கையில் குறிப்பேடோடு உட்காருங்க. நமக்கு வினாக்கள் வடிவிலே நமக்கு கிடைக்கும்போது நிறைய செய்திகள் தவறவிட த தவறிவிட வாய்ப்பு இருக்கிறது. ஏன் அப்படின்னா நான் ஒரு கண்ணோட்டத்தில் வினாக்கள் எடுப்பேன், மற்றபடி வேற ஒருத்தவங்க வேற ஒரு கண்ணோட்டத்தில் வினாக்கள் அமைப்பாங்க. அப்போ இந்த வினாக்கள் அப்படிங்கிறது உருவாக்கக்கூடியவர்களுடைய மனநிலையை பொறுத்து இருக்கிறது. அதே இது இந்த மாதிரி உங்களுக்கு கோர்வையான செய்திகளாக வரும் பொழுது அதிலிருந்து என்ன செஞ்சுக்கலாம், நமக்கு இந்த செய்திகளை அப்படி கேட்க கேட்க இந்த கான்செப்டு இந்த கருத்து இதனோடு ஒப்பிட்டு தான் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுக்கிறதுக்கு உபயோகமாக இருக்கும். அதனால தான் வினாக்கள் வடிவில் கொடுக்காம உங்களுக்கு அப்படியே அந்த புத்தகத்தில் இருக்கிற செய்தியை குறிப்புகளாக என்ன செஞ்சிட்ருக்கு, கொடுத்துட்ருக்கு. இதிலேருந்து நீங்கள் குறிப்பெடுங்க. உங்களுடைய கண்ணோட்டம் வேறு மாதிரியாக இருக்கலாம், நீங்கள் எடுக்கக்கூடிய வினா அமைப்பு வேறொரு அமைப்பில் என்ன செய்யலாம் இருக்கலாம். நம்முடைய வெற்றிக்கு ஏதோ ஒரு வகையில் உறுதுணையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். அதனால் உங்களுக்கு வினாக்கள் வடிவில் கொடுக்காமல் இதை அப்படியே என்ன செய்கிற செய்திகளாக உங்களுக்கு கொடுத்துட்ருக்கிறேன். குறிப்புகள் எடுத்து வைத்து படிங்கள், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். பார்ப்போம் பழமொழிகள். மூதறிவிலிருந்து தோன்றிய மொழி தான் பழமொழி அப்படிங்கிறது. இப்போ நினைப்பிற்கும் எட்டாத பழங்காலத்திலிருந்தே மக்கள் வாழ்வில் வாழ்ந்து வருபவை என்பவை பழமொழியில் உள்ள மொழி என்னும் சொல் உறுதிப்படு படுத்தப்படுகிறது. இப்போ சமுதாயத்தினுடைய அனுபவ முதிர்ச்சியையும் அறிவு கூறுகளையும் விளக்கும் சான்றாக பழமொழிகளும் விடுகதைகளும் திகழ்கின்றன. பாருங்க, சமுதாயத்தின் அனுபவ முதிர்ச்சியையும் அறிவு கூறுகளையும் விளக்கும் சான்றாக இருக்கிறது இந்த பழமொழிகளும் விடுகதைகளும். உலகில் உள்ள அனைத்து மொழிகளிலும் பேச்சு மொழியே முதன்மையானது. அனைத்து மொழியிலும் பேச்சு மொழி தான் முதன்மையானது என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். இந்த ஆங்கில சொற்களான சேயிங்ஸ், ஓல்டு சேயிங்ஸ் என்பதை நோக்கி இந்த உண்மை வந்து என்ன செய்து புலம் புலனாகும். இப்போ தமிழில் பழமொழிக்கு மூதுரை, முதுமை, மொழிமை, முன்சொல், முதுசொல், பழஞ்சொல் என ஆறு பொருள் இருப்பதாக சேந்தன் திவாகரம் கூறுகிறது. முக்கியமான குறிப்பு பார்த்துக்கோங்க. தமிழ் மொழியில் பழமொழிக்கு மூதுரை, முதுமை, மொழிமை அப்படிங்கிற சொல் இருக்குது. முன்சொல், முதுசொல், பழஞ்சொல் இது எல்லாமே நமக்கு ஓரளவுக்கு பரிச்சயமானது. இந்த மொழிமை அப்படிங்கிறது வித்தியாசமாக இருக்குது. இது எல்லாம் இந்த ஆறு பொருள்களை தர்றது எது அப்படின்னா சேந்தன் திவாகரம் அப்படிங்கிற நூல். இந்த மலையாளத்தில் வந்து பழஞ்சொல் என்றும், தெலுங்கில் நாதுடி என்றும், கன்னடத்தில் நான்னுடி என்றும், ஆங்கிலத்தில் ப்ராவர்ப் என்றும் அழைக்கின்றனர். திரும்ப ஒருக்க பார்த்துக்கோங்க. மலையாளம் பழஞ்சொல், தெலுங்கு நாதுடி, கன்னடம் நான்னுடி, நாதுடி வேற நான்னுடி, ஆங்கிலம் ப்ராவர்பு. தமிழ் இலக்கிய இலக்கணங்களை ஆராய்ந்து பார்த்தோன்னா இந்த பழமொழியை குறிக்க முப்பத்தி நான்கு சொற்கள் இருக்கிறது. தமிழ் இலக்கிய இலக்கியங்களில் பழமொழியை குறிக்க எத்தனை சொற்கள் கையாளப்படுகிறது அப்படின்னா முப்பத்து நான்கு சொற்கள் கையாளப்படுகிறது. இதை யார் குறிப்பிடுறா அப்படின்னா டாக்டர் வ பெருமாள் அவர்கள் குறிப்பிடுகிறார். அப்போது தமிழில் இலக்கியங்களில் பழமொழியை குறிப்பதற்கு முப்பத்தி நான்கு சொற்கள் இருப்பதாக குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா வ பெருமாள், டாக்டர் வ பெருமாள் அப்படிங்கிறவர். இந்த முப்பத்தி நான்கு சொற்கள் பாருங்கள். பழகுமொழி, தொன்னெறி மொழி, முதுமொழி, முதுசொல், தோன்றுபடு கிரவி, தோன்றுபடு கிளவிங்கிறது கிரவின்னு இருக்கு, நெடுமொழி, பல்லவையோர் சொல், பண்டை பழமொழி, சொலவு, மூதுரை, பழஞ்சொல், மூத்தோர் சொல், வழக்கு, உரை, பழைய நெறியனாய் வரும் சொல், பழ வார்த்தை, உலக மொழி, உபகதை, சுலோகம், சொலவடை. இங்கே சொலவு தனியாக சொலவடை தனியாகவும் இருக்குது பார்த்துக்கோங்க. சொலவு, சொலவடை, வசனம், எழுதா இலக்கியம், வாய்மொழி இலக்கியம், எழுதா கிளவி, கேள்வி, ஸ்ருதி, நீதிமொழி, முதுமை, மொழிமை, முன்சொல். இந்த முப்பத்தி நான்கு சொற்களை குறிப்பிடுகிறது. இப்போ அனுபவ முதிர்ச்சியினுள்ள பிறந்த இந்த பழமொழிகள் சுருக்கம், தெளிவு, பொருத்தம் ஆகிய இயல்புகளால் மாறாத அமைப்புடன் பயின்று வருகிறது. எந்த இயல்புகளால்? சுருக்கம், தெளிவு, பொருத்தம், இந்த மூன்று இயல்புகளால் மாறாத அமைப்புடன் இருக்கிறது. நாட்டுப்புற இலக்கியங்களிலே குறுகிய அமைப்பு கொண்ட பழமொழியும் விடுகதைகளும் ஒன்றோடொன்று நெருங்கிய தொடர்புடையவை. சுருங்கச் சொல்லி விளங்க வைக்கும் ஆற்றல் வாய்ந்தன. மக்கள் மனதிலே ஆழமாக பதிந்து நற்செயலை தூண்டச் செய்வன. பழமையான நம்பிக்கைகளையும் வரலாற்றினையும் பண்பாட்டினையும் மனித உணர்வுகளையும் கட் காட்டுபவை இந்த பழமொழிகள். இதெல்லாம் பாருங்கள், பழமையான நம்பிக்கை, வரலா வரலாறு, பண்பாடு, மனித உணர்வுகள், இது எல்லாத்தையும் காட்டக்கூடியது பழமொழிகள். பழமொழிகள் சமுதாயத்தின் அனுபவ முதிர்ச்சியையும் அறிவு கூறுகளையும் விளக்கும் அப்படிங்கிறது சான்றாக என்ன செய்கிறது, திகழ்கிறது.
பழமொழி என்ற சொல்லே பழமொழி பற்றி சிறந்த வரையறையாக அமைந்துள்ளது அப்படின்னு சொன்னது யாருன்னா ஜான் லாசரஸ் அவர்கள். பழமொழி அப்படிங்கிற சொல்லே பழமொழிக்கு ஒரு சிறந்த வரையறையாக இருக்கிறது. பழமொழி என்பது உலகுக்கு உணர்த்தும் உண்மையை ஒரு சிறிய வாக்கியத்தின் மூலம் சுருக்கி கூறுவதாகும். அப்போ உலகுக்கு உணர்த்தும் உண்மையை ஒரு சிறிய வாக்கியம் மூலம் சிற சுருக்கி கூறுவது எதுனா பழமொழி. இந்த பழமொழிகள் முழுமையாக இல்லாவிடினும் அதை விளக்கி கூறும் பொழுது முழு கருத்தும் வெளிப்படும் அப்படிங்கிறாங்க துர்கா பகவத் அவர்கள். பழமொழிகள் முழுமையாக இருக்கிற மாதிரி இருக்காது, அந்த வாக்கிய அமைப்பில் முழுமையாக இருக்கிற மாதிரி தெரியாது, ஆனால் அதை விளங்கி கொள்ளும் போதும் முழு கருத்தும் வெளிப்படும் அப்படின்னு சொல்கிறது துர்கா பகவத். அதுக்கப்புறம் ரிச்சர்ட் டார்சன் ரிச்சர்ட் டார்சன் அப்படிங்கிறவர் பழமொழியானது எளிய எளிதில் கவனிக்கக்கூடிய சேகரிக்கக்கூடிய தொன்மை வாய்ந்த கருத்தாகும். எளிதில் சேகரிக்கக்கூடிய கவனிக்கக்கூடிய தொன்மை வாய்ந்த கருத்து அப்படின்னு சொன்னது யாருன்னா ரிச்சர்ட் டார்சன் அப்படிங்கிறவர். அடுத்து பாருங்கள் ஜான் ரசல் ஜான் ரசல் அப்படிங்கிறவர் பழமொழி பலரின் அறிவையும் ஒருவரின் உண்மைத்தன்மையும் உணர்த்துவதாகும். பலரின் அறிவு ஒருவரின் உண்மைத்தன்மை இதை வந்து உணர்த்துவதாக என்ன செய்கிறது இருக்கிறது. எல்லோருக்கும் தெரிந்த உண்மைகளை சிறு வாக்கியத்தில் வெளிப்படுத்துவன பழமொழிகள் என்று ஆக்ஸ்போர்டு ஆங்கில அகராதி எடுத்து எம்புகிறது. எல்லாருக்கும் தெரிந்த உண்மையை சிறு வாக்கியத்தில் வெளிப்படுத்துவது தான் பழமொழி அப்படின்னு ஆக்ஸ்போர்டு ஆங்கில அகராதி கூறுகிறது. பழமொழி என்ற சொல்லே மிக பழமையானவற்றை உணர்த்துவதாகும். பலரது அறிவையும் ஒருவரது நுண்ணறிவையும் அறிய கூடிய ஒரு அறிவின் சுருக்கம் பழமொழின்னு சொல்லலாம். இந்த பழமொழிகள் மக்களுடைய வாழ்வோடு பின்னி பிணைந்து இருக்கிறது. பழமொழிகள் மூலம் மக்களுடைய பண்பாடு நாகரிகம் இதெல்லாம் நம்ம அறிஞ்சிக்கலாம். பண்பாடு நாகரிகத்தை அறிந்து கொள்ளலாம். பண்பாட்டை அறிய மக்களுடைய பண்பாட்டை அறிய துணை புரிகிறது. பொருட்செறிவு ஆழ்ந்த கருத்துகளும் நிரப் நிரம்பிய இந்த சொற்றொடர்கள் தான் பழமொழி அப்படிங்கிற குறியுடன் என்ன செய்கிறது இன்றும் நிடை நீடித்து இருக்கிறது. அடுத்து இந்த பழைய மொழிகள் பழமொழி அது பழமையும் எளிமையும் இனிமையும் வாய்ந்த மொழிகளாக இருக்கிறது. அறிவு வளர்ச்சியில் பிறந்து சுருக்கம், தெளிவு, பொருத்தம் ஆகிய பண்புகளால் என்றும் இரவாமல் இவ்வுலகில் வாழ்கின்றன அப்படின்னு சொன்னது யாருன்னா அரிஸ்டாட்டில். அறிவு வளர்ச்சியிலேயே பிறந்து சுருக்கம், தெளிவு, பொருத்தம் ஆகிய மூன்று பண்புகளை இந்த பண்புகளால் என்றும் இரவாமல் இவ்வுலகில் வாழ்கின்றன அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா அரிஸ்டாட்டில். வாழ்க்கை அனுபவ அடிப்படையில் எழுந்த குறுகிய அமைப்புடையது பழமொழி. வாழ்க்கை பாதையில் அமைந்த எழுந்த குறுகிய அமைப்புடையது தான் இந்த பழமொழி அப்படிங்கிறது யார் சொன்னார்னா ஜெர்மன் நாட்டு பேரறிஞர் செல்வந்தே அவர்கள். அவர்கள் அடுத்து ட்ரெஞ்ச் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா பழமொழிகளும் அவற்றின் படிப்பினைகளும் என்ற நூலில் குறிப்பிடுகிறார்.
முதல்ல பார்த்தோம் அப்படின்னா வாழ்க்கை அன்போட குறுகிய அமைப்புடையது பழமொழி அப்படிங்கிற கருத்து உடையவர் இந்த செல்வந்தே அவர்கள். அதுக்கப்புறம் ட்ரென்ச் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா அவருடைய நூல் எதுனா பழமொழிகளும் அவற்றின் படிப்பினைகளும் அப்படிங்கிறது. அந்த நூலில் பழமொழி வந்து ஒரே மூச்சில் சொல்லக்கூடியதாகவும் சுருக்கமாகவும் செறிவாகவும் கூர்மையாகவும் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். அதாவது பழமொழிக்கு ஒரு வரையறை கூறுகிறார் யாருன்னா ட்ரென்ச் அப்படிங்கிறவர். சரி, அவர் கூறும் வரையறை வந்து ஏறத்தாழ தொல்காப்பியர் குறிப்பிடக்கூடிய வரையறையோடு ஒத்துப்போகிறது. ஆலன் டாண்டிஸ் அவர்கள் பழமொழிக்கு அமைப்பியல் அடிப்படையில் வரையறை கூறுகிறார். அப்போ பழமொழிக்கு அமைப்பியல் அடிப்படையில் வரையறை கூறியவர் யார்? ஒவ்வொரு பழமொழிக்கும் விளக்கக்கூறு ஒன்றினை பெற்றிருக்கும். அவ்விளக்கக்கூறு தலைப்பையும் முடிபுரையையும் பெற்றிருக்கும். இவ்வரையறை மூலம் ஒரு சொல் பழமொழிக்கு வாய்ப்பில்லை என அறிகிறோம். ஒரு சொல் பழமொழிக்கு வாய்ப்பில்லை, அதாவது இதே ஏதோ ஒன்று வரையறை செய்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அது கொஞ்சம் என்ன செய்யும், கூடுதலான வார்த்தைகளை பெற்றதாகத்தான் இருக்கும். அதனால ஒரு சொல் பழமொழிக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. சரி, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பழமொழி வகைப்பாடு. ஸ்மித் அவர்கள் பழமொழியை ஏழு பிரிவாக பிரிக்கிறார். யாரு? சுமித் அப்படிங்கிறவர். ஓமை தன்மையென, கேலி தன்மையென, சிலேடை தன்மையென, மரபு தன்மையென, சொற்றொடர்கள், விடுகதை தன்மையென, ஒளி இயைபின, இந்த ஏழு வகை. அடுத்து ஆபிரகாம் நான்கு வகையாக பாகுபடுத்துகிறார். எதெல்லாம் அப்படின்னா நேர் சம மதிப்பு, காலம் பொன்னானது, எதிர் சம மதிப்பு, ஏற்ற பாட்டிற்கு ஏற்பாட்டில்லை எதிர்பாட்டில்லை, நேரடி காரண காரிய தொடர்பு, பதறிய காரியம் சிதறி போகும். அதாவது ஒன்று ஒன்றுக்கும் எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க. எதிரிடை காரண காரிய தொடர்பு, இரண்டு குற்றங்கள் நியாயமாகாது. இந்த மாதிரியான கருத்துக்கள் இந்த நான்கு பழமொழி நான்கு வகையாக பிரித்து அதனுடைய கருத்துக்களும் நேர் சம மதிப்புனா என்ன, காலம் பொன்னானது, இந்த மாதிரி குறிப்பிட்டும் குறிப்பிட்டிருக்கிறாரு. அடுத்து பிரவுனே பிரவுனே அவர்கள் வந்து பழமொழியை இரண்டாக பகுக்கிறார். இலக்கிய பழமொழி, இலக்கியமில்லா பழமொழி அல்லது மரபு மரபு பழமொழி அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து டாக்டர் சு சக்திவேல் அவர்கள் வந்து தமிழ் பழமொழியை ஐந்து வகையாக பாகுபடுத்துகிறார். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவருடைய ஐந்து வகைகள் என்னெல்லாம்: அளவு அடிப்படை, பொருள் அடிப்படை, அகரவரிசை அடிப்படை, அமைப்பியல் அடிப்படை, அடுத்து பயன் அடிப்படை. ஆப்ரஹாமா இருக்கட்டும், பிரவுனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பொதுவாக பழமொழிகளை வகைப்படுத்தியது. இவங்க ரெண்டு பேரும் சு சக்திவேல் ஐயா அப்புறம் காந்தி சாந்தி அவர்கள் அவர்களும் அந்த தமிழ் பழமொழியை இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. உருவத்தை அடிப்படையாக கொண்ட பழமொழிகள், வாக்கிய பழமொழி, அமைப்புள்ள பழமொழிகள், மேற்கோள் பழமொழிகள், ஒளி இயைபு பழமொழிகள், கேள்வி பழமொழிகள், ஓமை பழமொழிகள், இந்த மாதிரி என்ன செய்கிறாங்க, வகைப்படுத்துகிறாங்க. பாருங்க, பொருளை அடிப்படையாக கொண்ட பழமொழிகள் அதில் எதெல்லாம் வேளாண் பழமொழி, மிருகங்கள் பற்றிய பழமொழி, பறவைகள் பற்றிய பழமொழி, வேடிக்கை வேடிக்கை பழமொழி, நெருப்பு, வானவ வானவியல், அறிவுரை, பொருளின் குணத்தை அடிப்படையாக கொண்டது, நம்பிக்கை, விளக்கு, எதிரான கருத்து, இரட்டை பொருள், குறிப்புடன் கூடிய பொருள், திருமணம், ஒரே பொருள், இந்த மாதிரியான வகை. அடுத்து பார்த்தோன்னா தமிழ் பழமொழியையே வ பெருமாள் அவர்கள் பதினெட்டு வகையாக பாகுபாடு செய்கிறார். இந்த பொருள் அடிப்படை அதில் முதல் இது பொருள் அடிப்படை, தகுதி அடிப்படை, சமுதாய அடிப்படை, சமய அடிப்படை, ஒத்த கருத்து அடிப்படை, ஒரு கருத்து பலதுறை அடிப்படை, வட்டார அடிப்படை, நிலை எல்லை அடிப்படை, சொல் அடிப்படை, அளவு அடிப்படை, கருத்து, எண்ணிக்கை, அமைப்பு, கதை, நூல், இலக்கண இலக்கிய, செவிப்புல, அணியியல், பல்பொருள் அடிப்படை. இந்த மாதிரி அடிப்படையின் கீழும் பல்வேறு உட்பிரிவுகள் உண்டு. இப்படி பழமொழிகளை சேகரித்து ஆராய்ந்தால் முறையான அறிவியல் அடிப்படையில் அமைந்த வகைப்பாடுகள் நம்மளால் என்ன செய்ய முடியும், செய்ய முடியும் அப்படிங்கிறாரு. இப்போ பழமொழியின் தன்மை, தினம்தோறும் வாழ்க்கையில் ஏற்படும் அனுபவங்களின் திரட்டே பழமொழியாகும். இது ஒரு வரையறை. தினந்தோறும் வாழ்க்கையில் ஏற்படும் அனுபவங்களின் திரட்டே பழமொழியாகும். அனுபவத்தின் அடிப்படையில் எழுந்தவை அறிவின் சுருக்கம், வாழ்க்கையின் உயிர் பண்பு, உணர்வு பண்பு, அறிவு பண்பு இதெல்லாம் கருவாக கொண்டது. வாய்மொழி இலக்கியங்களில் சிறந்ததாக கருதப்படக்கூடியது எது அப்படின்னா இந்த பழமொழி இலக்கியத்தை சொல்லலாம். தமிழ் பழமொழியை தமிழ் மக்களின் அறிவு களஞ்சியம் அப்படின்னு கூறலாம். பாருங்க, தமிழ் மக்களின் அறிவு களஞ்சியம் என்று போற்றப்படக்கூடிய அளவிற்கு சிறந்ததுன்னா அந்த தமிழ் பழமொழி. பழமொழி செய்யுளிலும் உரையாடலிலும் அமைந்திருக்கிறது. செய்யுளுக்குரிய எதுகை, மோனை, இயைபு முதலியவற்றை இந்த பழமொழிகளையும் நம்ம காணலாம். பழமொழி கூறப்படக்கூடிய சூழலை ஒட்டி பொருள் வேறுபடுவதும் உண்டு. சில பழமொழிகள் கதைகளின் சாறு ஆகும். சில பழமொழிகள் நிச்சயமா கதையின் சாறாக மாறும். தான் பழமொழிக்கு எனவே தான் பழமொழிக்கு தஞ்சை மாவட்டத்தில் வந்து உபகதை. அப்போ பழமொழியை தஞ்சை மாவட்டத்தில் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா உபகதை, ராமநாதபுரத்தில் ஓவக்கதை என்றும் வழங்கப்படுகிறது குறிப்பிடத்தக்கது. பழமொழிகள் பெரும்பாலும் ஓமைகளாகவும் சிலேடைகளாகவும் சொற்றொடர்களாகவும் மரபு தொடர்கள் கேலி தன்மையினமாகவும் விடுகதை தன்மையுடையதாகவும் இடம்பெற்றிருக்கிறது. பழமொழியும் விடுகதையும் நிலைத்த தொடர் அமைப்புடையதாக இருக்கிறது. இயற்கை சூழலை பொறுத்தே பழமொழி என செய்து இருக்கிறது. அப்புறம் பழமொழி நேர் பொருளை உணர்த்துவதோடு தற்சார்பற்றதாக இருக்கிறது. பழமொழிகள் வந்து பொதுவான உண் உண்மையின் அடிப்படையில் அமைந்திருக்க வேண்டும். அதே மாதிரி மக்களிடையே வழக்கில் உள்ளனவாக இருக்க வேண்டும், அளவில் சிறியவையாக இருக்க வேண்டும். இதெல்லாம் பழமொழிக்கான வரையறையாக நிச்சயப்படுகிறது கூறப்படுகிறது. பழமொழியோட அமைப்பு எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா பழமொழிக்கு இரு சொற்கள் இருந்தே தீர வேண்டும். இதனை இதை தான் ஆலன் டாண்டிஸ் அப்படிங்கிறவர் தலைப்பு முடிவுரை பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. பழமொழி கட்டாயமாக இரு சொற்கள் உடையதாக என்ன செய்யணும், இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்றாரு ஆலன் டாண்டிஸ் அப்படிங்கிறவர். அதுதான் தலைப்பும் முடிவுரையும் கட்டாயம் இருக்க வேண்டும். இதன் மூலம் ஒரு சொல் பழமொழி அப்படிங்கிறது வாய்ப்பே இல்லாத ஒன்று. தலைப்பு முடிவுரை, அழுத பிள்ளை பால் குடிக்கும், அதிக ஆசை அதிக நஷ்டம், காய்ந்த மரம் கல்லடிப்படும்.
இந்த மாதிரியான சொற்கள் வந்து என்ன செய்யுது, பழமொழிகளுக்கு அந்த இரண்டு தொடராக அமைகிறது. இப்போ பழமொழியோட கருப்பொருள், உலகில் காணப்படும் அனைத்து பொருட்கள் பற்றியும் இந்த பழமொழிகள் பேசப்படுகிறது. பழமொழி தொடாத பொருளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த பழமொழிகள் வந்து எல்லா காலத்துக்கும் இதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் எக்காலத்திற்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. மனித சமுதாயத்தில் காணப்படக்கூடிய நம்பிக்கை பழக்க வழக்கங்களையும் இந்த பழமொழிகள் விளக்குகிறது. அதனால் இந்த மனித சமுதாய வரலாற்றை விளக்கும் வாயிலாக இந்த பழமொழிகள் இடம்பெற்றிருக்கிறது. பழமொழியின் கருப்பொருள் பெரும்பாலும் மக்கள் இனம், விலங்கினம், மரம், செடி கொடி இனம், பண்பாடு, பல்பொருள் பற்றியது அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். இதில் பல உட்பிரிவுகளும் இருக்கிறது. இதில் இயற்கை, மனித உலகம், விலங்குகளும் பறவைகளும், மரம், செடி கொடி, குடும்பம், ஜாதி, வேளாண்மை, கல்வி, பொருளாதாரம், தத்துவம், தெய்வம், நம்பிக்கைகளும் பழக்க வழக்கங்களும், மாதமும் கிழமையும், வானிலை, பல்பொருள் பற்றியது அப்படின்னு இருக்கிறது. இதில் இயற்கையை பற்றியதில் ஒரு சில பழமொழி பார்த்தோன்னா, சூரியனை கண்ட தாமரை போல், பூ பூமியை போல பொறுமை வேண்டும், ஆடியில் காற்றடித்தால் ஐப்பசியில் மழை பெய்யும். இது. அடுத்து மனித உலகம், பாம்புக்கு பல்லில் விஷம், பங்காளிக்கு உடம்பெல்லாம் விஷம், கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், மச்சினன் உண்டானால் மலையேறி பிழைக்கலாம். அடுத்து விலங்குகளும் பறவைகளும், ஆட்டுக்கு வாளை அளந்து வைத்தார் போல, நாயை கண்டால் கல்லை காணோம், கல்லை கண்டால் நாயை காணோம், பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாது, உயர பிறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது. அதாவது சில இந்த பழமொழிகள்லாம் பார்த்தோன்னே நமக்கு தெரிஞ்சிடும் விலங்குகள் பறவைகளை பற்றியதா என்ன அப்படிங்கிறது. அடுத்து கொடிக்கு காய் பாரமா, இது ம மரம் செடி கொடிகளை பற்றி. இஞ்சி லாபம் மஞ்சளிலே, மிளகு சிறுத்தாலும் கவீரியம் போகுமா. அடுத்து இதே இதில் நம்ம பேச்சு வழக்கில் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையுமா அப்படின்னு சொல்லுவோம். குடும்பம், தந்தை எவ்வழி தாய் அவ்வழி புதல்வன், கை நிறைந்த பொன்னை காட்டினாலும் கண் நிறைந்த கணவன் மேல். அப்புறம் உள்ளூர் பெண்ணும் அயலூர் மண்ணும் ஆகாது, தாய்க்கு பின் தாரம், மாமியார் உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் பொன்குடம். ஜாதி, எண்ணி செய்கிறவன் செட்டி, எண்ணாமல் செய்கிறவன் மட்டி. தாய் பவுன் ஆனாலும் மா பவுன் எடுப்பான் தட்டான். இணையன் புத்தி பிடரியிலே. வேளாண்மை, அகல உழுவதை விட ஆழ உழு. அத் அந்தி ஈசல் அடைமழைக்கு அறிகுறி. உழுதவன் கணக்கு பார்த்தால் தார்குச்சும் மிஞ்சாது. சோம்பேறிக்கு சோளம் வெள் வெள்ளாண்மை. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா கல்வி பற்றி, இளமையில் கல் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு, கல்வி இல்லா செல்வமும் கற்பில்லா அழகும் பிரகாசிக்காது. பொருளாதாரம், திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு, மலிந்த சரக்கு சந்தைக்கு வரும், வட்டிக்கு ஆசை முதலுக்கு கேடு. அப்புறம் மருத்துவம், சுக்கு இல்லாத கசாயம் உண்டா, வேலப்பட்டை மேக மேகத்தை போக்கும், ஆலம்பட்டை பித்தத்தை போக்கும், கோழையை அறுக்கும் குப்பை மேனிச்சாறு, ஆளும் வேலும் பல்லுக்குருதி. இலக்கண இலக்கியம், கல்லாடம் படித்தவனிடம் சொல்லாடாது, வில்லுக்கு விசையன் ஆற்று மணலை எண்ணினாலும் அர்ஜுனன் மனைவியை எண்ண முடியாது. அடுத்து நுண்கலை, ஆடிய காலும் பாடிய நாவும் சும்மா இராது. உளவியல் பார்த்தோன்னா ஆசைக்கு ஒரு அளவில்லை, மனக்கவலை பல குறைவு, நார் அருந்தால் முடியலாம், மனம் அருந்தால் முடியலாம் முடியலாமா. அடுத்து தத்துவம், ஆசை அண்டினால் அழுகையும் அண்டும். அடுத்து இன்று இருப்பார் நாளை இல்லை. தெய்வம், திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை, நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும்.
பழக்க வழக்கங்களும் நம்பிக்கைகளும். பரணியில் பிறந்தவன் தரணி ஆழ்வான். தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும். சனிப்பிணம் தனியே போகாது. மாலை சுற்றி பிறந்த பிள்ளை மாமனுக்கு ஆகாது. அடுத்து வானிலையும் வானிலையியல். தட்டான் தாழ பறந்தால் தப்பாமல் மழை வரும். அந்தி ஈசல் பறந்தால் அடைமழை அதிகரிக்கும். மாதம் கிழமை. சித்திரை மாதம் சீர்கூட்டும். ஆடி பட்டம் தேடி விதை. தை பிறந்தால் வழி பிறக்கும். ஞாயிறு பிறப்பு நாய் பிறப்பு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. வேதம் பொய்த்தாலும் வியாழன் பொய்க்காது. வெள்ளிக்கிழமை கொல்லிக்காகாது. பல்பொருள் வல்லான் வகுத்ததே வாய்க்கால். அடுத்து கறந்த பால் முறை ஏறுமா. நாக்குக்கு நரம்பில்லை. அடுத்து பழமொழி நடையியல் ஆய்வு. புலி பிடித்ததோ கிளி பிடித்ததோ. அடுத்து கழுத்தில் இருப்பது உத்ராட்சம், கையில் இருப்பது கன்னக்கோல். அடுத்து அக்கால் உடைமை உட உறவினர்களை பற்றி வர்றது. அக்கால் உடைமை அரிசி, தங்கச்சி உடைமை தவிடு. வாய் வளவள கை கரகர. மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும். இந்த மாதிரி பழமொழிகள் வந்து இலக்கியங்களில் எப்படி ஏற்கனவே பார்த்தோம். இலக்கியங்களில் பழமொழியை வந்து முதுசொல் முதுமொழி அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது. முதுசொல் முதுமொழி அப்படின்னு சொல்லிட்டு அங்கத முதுசொல்லோடு அவ்வேல் நிலத்தும் ஏது நுதலிய முதுமொழி என்ப. இது தொல்காப்பிய நூற்பா. தொல்காப்பியர் பழமொழிக்கு தரக்கூடிய விளக்கம் இது. நுண்மையும் சுருக்கமும் ஒளியும் உடைமையும் மென்மை என்றிவை விளங்கத் தோன்றி குறித்த பொருளை முடித்தற்கு வருவும் ஏது நுதலிய முதுமொழி. கருதிய பொருளை விளக்கும் வகையில் நுண்மை, சுருக்கம், தெளிவு, மென்மை ஆகிய இயல்புடையதாக பழமொழிகள் விளங்கும். தொல்காப்பியர் வந்து நுட்பம், சுருக்கம், விளக்கம், எளிமை ஆகிய இயல்புகளை குறிப்பிட்ட பொருளை காரணத்துடன் உணர்த்த வல்லது பழமொழின்னு சொல்றாரு. அப்போ திருக்குறள் தொல்காப்பியர் எதெல்லாம் சொல்றாருன்னா நுட்பம், சுருக்கம், விளக்கம், எளிமை. இந்த கருத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது முக்கியமான குறிப்பு இது. அடுத்து ஒரு கருத்தை உணர்த்துவதும் அக்கருத்து காரணத்துடன் அறிவுக்கு ஏற்றதாகவும் நுட்பம், சுருக்கம், விளக்கம், எளிமையுடையதாகவும் இருக்க வேண்டும். கூறியதாய் சுருக்கி கூறியதாய் சுருக்கி விழுமியதாய் எளி எளிதாகி இயற்றப்பட்டு குறித்த பொருளை முடித்தற்கு காரணமாகி பொருளினை கருவது முதுமொழி அப்படின்னு பேராசிரியர் விளக்கம் கொடுக்கிறார். இப்போ பேராசிரியர் தரக்கூடிய விளக்கத்தையும் குறிப்பாக எழுதி வைத்துக் கொள்வது நல்லது. அடுத்து இளங்கோவடிகள் நெடுமொழி என்று அழைக்கிறார். திருவெம்பாவை பழஞ்சொல் என்றும், குமரேச சதகம் உலக மொழி என்றும், கொன்றைவேந்தன் மூத்தோர் சொல் என்றும் அழைக்கின்றன. அப்போ பழமொழியை இலக்கியங்கள் என்னென்ன பெயர்களில் குறிப்பிடுகிறது அப்படிங்கிறத முக்கியமாக பார்த்துக்கிறது. அப்புறம் கம்பர் பழமொழியை வந்து மூதுரை என்ற சொல்லால் குறிப்பிடுகிறார். கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த நச்சினார்க்கினியர் நச்சினார்க்கினியர் பழம் வார்த்தை என்ற சொல்லால் குறிப்பிடுகிறார். கிபி பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த படிக்காசு புலவர் பழமொழி என்றே பயன்படுத்துகிறார். அதே நூற்றாண்டில் வாழ்ந்த முத்தப்ப செட்டியார் பழமொழியை பழமை சொல் அப்படின்னு குறிப்பிடுகிறார். அடுத்து பார்ப்புகழும் பாரதி பழமொழியை தனது பாடல்களில் புகுத்தி பாடியுள்ளார். பழமொழியை சுருக்கியும் கருத்தை விரிவாக விளக்கியும் பயன்படுத்தியுள்ளார். பாரதி பயன்படுத்தி இருக்கிறாருங்கிற குறிப்பும் இங்கே கொடுத்திருக்கிறாங்க. அதற்கு அடுத்த பகுதியாக விடுகதைகளை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி. உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். தயார் செய்து கொண்டு இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிருங்கள்.